சப்த கன்னியர் ஆன்மிக கதைகள். சப்த கன்னியர் என்பவர் யார்? எங்கிருந்து தோன்றினர்? பராசக்தியின் கன்னி வடிவமான சப்த கன்னியர் வழிபாடு என்பது பெரும்பாலான மக்களால் கடைபிடிக்கப்படுகிறது. பல இடங்களில் 7 செங்கல்லை வைத்து அலங்கரித்து பொங்கலிட்டு படையல் வைப்பதையும் பார்த்திருப்பீர்கள். அவை யாவுமே சப்த மாதாக்கள் எனப்படும் சப்த கன்னியர் வழிபாடுதான். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி என பெயர் கொண்ட சப்த மாதாக்கள் நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் இன்றும் நிறைவேற்றி வருகிறார்கள். சக்தியின் அம்சமான இவர்கள் தோன்றியதன் காரணம் என்ன? இவர்களின் சிறப்புகள் என்னென்ன என்பதை இங்கே காண்போம். பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்ற வரத்தை பிரம்மாவிடம் வேண்டி வாங்கினார்கள் சண்டமுண்டர்கள் எனும் இரு அரக்கர்கள். அவர்கள் எல்லோரையும் கொடுமை செய்தார்கள். அன்னை ஆதிசக்தியின் அருளை பெற்ற காத்தியாயன முனிவரையே கொடுமை செய்ய துணிந்த நிலையில் பராசக்தி கொதித்தெழுந்து அசுரர் படையை அழிக்க கிளம்பினாள். அப்போது அசுரர் கூட்டத்தை ஒழிக்க தன்னிலிருந்து 7 கன்னியரை உருவாக்கினாள். சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வாராகமூர்த்தி, யமன் என ஒவ்வொருவரின் அம்சமாக உருவாக்கிய 7 கன்னியர்கள் அசுரக்கூட்டத்தை அழித்து அன்னை பராசக்தியின் ஆசியை பெற்றனர். பூவுலகில் இந்த சப்த மாதாக்களும் மக்களை காக்குமாறு சிவபெருமானால் பணிக்கப்பட்டு அவரின் அம்சமான வீரபத்ரரின் துணையோடு அருள் புரிய தொடங்கினர். சிவாலயத்தில் பெரும்பாலும் இவர்கள் 7 பேரின் சிலைகளை காணலாம். ஆலயங்கள் மட்டுமல்ல, ஆற்றங்கரையோரம், ஏரி, குளம், ஊரின் எல்லைகள் என எங்கேயும் இவர்களின் சிலைகள் வழிபடும் விதமாகவே இருந்து வருகிறது. ரிக்வேதம், மார்க்கண்டேய புராணம், காளிதாசரின் குமார சம்பவம், விஷ்ணு தர்மேத்ரா புராணம், தேவி பகவதம் போன்றவற்றிலும் கன்னிமார்களின் விவரங்கள் கூறப்பட்டுள்ளன. சப்த கன்னியரை வழிபாடு செய்து சுமங்கலிக்கு மங்கள பொருட்கள் வழங்கினால் நம் சந்ததி சிறக்கும் என்றும், தாலிபாக்கியம் நிலைக்கும் என்றும், குலம் தலைக்கும் என்றும் பக்தர்கள் சிலிர்ப்புடன் தெரிவிக்கின்றனர். பெண் தெய்வ வழிபாட்டிலும் சக்தி வழிபாட்டிலும் கிராம தெய்வ வழிபாடுகளிலும் சப்த கன்னியருக்கு முக்கியமான இடம் உண்டு. பிரம்மி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி என 7 தெய்வங்களும் சப்த கன்னியர் என போற்றுகிறது புராணம். இந்த 7 தேவியரும் தீமையை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் வந்தவர்கள் என்று போற்றுகின்றன. இவர்களை சப்த கன்னியர் என்று போற்றுகிறோம். நமக்கெல்லாம் அன்னையாக திகழ்பவர்கள் என்பதால் சப்த மாதாக்கள் என்று வணங்குகிறோம். சப்த மாதர்களுக்கு என தனி கோயில் இல்லை. அதே சமயம் சோழ பேரரசு காலத்தில் ஆலயங்களில் சப்த மாதர்களுக்கு சந்நிதி எழுப்பப்பட்டு வழிபடுவது தொடங்கியது. கிராம கோயில்களிலும் எல்லை தெய்வம் குடிகொண்டிருக்கும் கோயில்களிலும் சப்த மாதர்களுக்கு சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு காவல் தெய்வங்களாக வழிபட்டு வருகிறார்கள் பக்தர்கள்.
7 தெய்வங்களும் ஒவ்வொரு கட்டத்தில் அவதரித்து அசுரர்களை அழித்தவர்கள் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். வழிபாடுகளில் சிவா, விஷ்ணு, பிரம்மா என 3 தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர்களில் சக்தி வழிபாடும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. அந்தகாசுரன் என்னும் அரக்கனிடமிருந்து எண்ணற்ற அரக்கர்கள் வெளிப்பட்டு உலகை உண்டு இல்லை என இம்சை பண்ணி கொண்டிருந்தார்கள். அதன் பொருட்டு அவர்களை அழிப்பதற்காகவே யோகேஸ்வரி என்னும் சக்தியை தோற்றுவித்தார்கள். அவள் மகேஸ்வரி என்னும் சக்தியை உண்டு பண்ணினார். பிரம்மதேவர் உருவாக்கிய சக்தியை பிரம்மி என்றும் போற்றுகிறது புராணம். மகாவிஷ்ணு நாராயணி என்னும் சக்தியை படைத்தார். முருகப்பெருமான் கௌமாரியை தோற்றுவித்தார். முருக வழிபாட்டுக்கு கௌமார வழிபாடு என்றே பெயர். ஸ்ரீ வாராகமூர்த்தி வாராகியையும் இந்திரன் இந்திராணியையும் தோற்றுவித்தார்கள். யமதருமன் சாமுண்டி தேவியை தோற்றுவித்தார்கள் என்றும் புராணம் விவரிக்கிறது. அந்தகாசுரனை அழிக்கும் பொருட்டு தோன்றியவர்களே சப்த கன்னியர் என்றும் சும்ப நிசும்ப அசுர சகோதரர்களை அழிப்பதற்காகவே அவதாரம் எடுத்தவர்கள் சப்த கன்னியர் என்றும் பரமேஸ்வரனின் பணிப்பெண்களாக இருந்தவர்களே சப்த கன்னியர்கள் என்றும் புராணங்கள் பல விதங்களில் விளக்குகின்றன. சப்த கன்னியர் என்னும் சப்த மாதர்கள் என்றும் போற்றப்படுகிற 7 தெய்வங்களையும் சக்தியின் இருப்பிடமாகவே வணங்குகிறார்கள் பக்தர்கள். ஆதி காலத்தில் சப்த கன்னியர் வழிபாடு எல்லையை காக்குகின்ற தெய்வமாகவே போற்றி வணங்கப்பட்டது என்றும் குழந்தையை தழைக்கச் செய்யவும் விவசாயத்தை செழிக்கச் செய்யவுமான படையல் போடுகிற பூஜையாகவும் சப்த கன்னியர் வழிபாட்டு மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். சப்த கன்னியருக்கு ஆலயங்களில் சன்னதிகள் அமைந்திருப்பதும் வெகு குறைவு. சப்த கன்னியரில் மிக முக்கியமான தெய்வமாக வாராகி போற்றப்படுகிறாள். அதேபோல் கௌமாரியும் வணங்கப்படுகிறாள். கௌமாரி அம்மனுக்கு கிராமங்களில் தனி சன்னதியும் தனி கோயிலுமே அமைக்கப்பட்டுள்ளது. மகேஸ்வரி என்பவள் சிவாலயங்களில் உள்ள அம்பாள் அம்சம் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். விதை நெல் வைத்து சப்த கன்னியரை வழிபடும் முறை இன்றைக்கும் கிராமங்களில் மிக முக்கியமான பூஜையாக அமைந்திருக்கிறது. சப்த கன்னியர் அமைந்திருக்கும் ஆலயங்களுக்கு செல்லும்போது சப்த மாதாக்களையும் மனதார வேண்டிக் கொண்டால் தனம் தானியம் பெருகி தந்தருவாள்கள் தேவியர் என்றும் போற்றுகிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அதேபோல் சப்த கன்னியர் வழிபாடு செய்து சுமங்கலிக்கு மங்கள பொருட்கள் வழங்கினால் நம் சன்னதி சிறக்கும் என்றும் தாலிபாக்கியம் நிலைக்கும் என்றும் வம்சம் தலைக்கும் என்று பக்தர்கள் சிலிர்ப்புடன் தெரிவிக்கிறார்கள்.